வணக்கம் நண்பர்களே, உங்கள் மேச்சேரி வே ராதாகிருஷ்ணன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலம் எங்கள் ஊர் மேச்சேரியில் வீற்றிருக்கும் திரௌபதி அம்மன். வேள்வி தீயில் தோன்றியவள், பாஞ்சால தேசத்தின் இளவரசி, பஞ்ச பாண்டவர்களின் பத்தினி, கிருஷ்ண பரமாத்மாவின் தோழி, தங்கை, இப்படி பல பரிமாணங்களை பெற்ற பத்தினி. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பகவான் கிருஷ்ணரின் கருவியாக செயல்பட்டவர். இத்தனை சிறப்புகள் பெற்ற திரௌபதிக்கு பல இடங்களில் கோயில்கள் உள்ளன. எங்கள் ஊர் மேச்சேரியிலும் தெய்வமாய் வீற்று ஊரை காக்கும் காவல் தெய்வமாய் பக்தர்களின் குறை தீர்க்கும் குல தேவதையாய் விளங்குகிறார் திரௌபதி. ஏறத்தாழ 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். காலச் சுழற்சியில் பழைய கோயில் சேதமடைந்ததால் புதிய கோயில் கட்டப்பட்டு 24/11/2023 ஆண்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கருவறையில் திரௌபதி ஆளுயர அம்மனாய் வீற்றிருக்கிறாய். புதிய சிலை இது. பழைய சிலை கோவிலிலே பரிவாரங்களுடன் வைக்கப்பட்டுள்ளது. பஞ்ச பாண்டவர்களான தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவனின் திருமேனிகள் உற்சவ மூர்த்திகளாய் வீற்றிருக்கின்றனர். கிருஷ்ண பரமாத்மா, போஜராஜன் திருமேனிகளும் இருக்கின்றன. இந்த திருமேனிகள் எல்லாம் மிக பழமையானவை. அவ்வப்போது வர்ணம் தீட்டும் பராமரிப்பு வேலைகள் மட்டுமே செய்வர். இதில் தர்மராஜா உலா வரும்போது அடிக்கு ஒரு தானம் செய்ய வேண்டும் என்பது மரபு. உணவுப் பொட்டலங்களும் சில்லறை காசுகளும் காய்கறிகளும் பலவிதமான பொருள்களும் தர்மராஜா கோயிலை சுற்றி வரும்போது வழங்கப்படும். மேலும் இக்கோயிலில் நடத்தப்படும் பண்டிகை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. திரௌபதி அம்மன் பண்டிகை என்று சொல்லப்படும் இந்த பண்டிகை 30 அல்லது 40 வருடங்களுக்கு ஒரு முறையே இத்திருவிழா நடைபெறும். மிக பிரம்மாண்டமாக நடைபெறும் இத்திருவிழாவில் மகாபாரத காட்சிகளான அர்ஜுனன் தபசு, அரக்கு மாளிகை எரிதல், திரௌபதி சுயம்பரம், அருந்த மாங்கனி ஒட்டுதல் போன்ற இன்னும் பல நிகழ்வுகள் தத்ரூபமாக நடத்தப்படும். மகாபாரத பாத்திரங்களாக வேடமிட்டு நடைபெறும் இத்திருவிழாவை காண கண் கோடி வேண்டும். இத்திருவிழாவின் போது மிக பிரம்மாண்டமான கோட்டைகளும் அமைக்கப்படும். எனக்கு நினைவு தெரிந்து ஒரே ஒரு முறை இத்திருவிழா நடைபெற்றுள்ளது. எங்கள் குடும்பத்திற்கு திரௌபதியாக வேடமிட்டு நடிக்கும் பாக்கியம் உண்டு.
மேச்சேரியில் பத்ரகாளியம்மன் கோயில் மிகவும் விசேஷமானது. இக்கோயிலுக்கும் வாருங்கள். திரௌபதி அம்மனையும் ஒருமுறை தரிசனம் செய்து பாருங்கள். வாழ்வில் திருப்பம் வரும், தெய்வ அருள் கிட்டும், பஞ்ச பாண்டவர்களின் துணை கிடைக்கும். இப்புண்ணிய பூமியில் கால்பதிக்க வாருங்கள். அனைவருக்கும் நன்றி. அன்புடன் மேச்சேரி வே. ராதா கிருஷ்ணன்.